வணக்கம். கும்பராசி நேயர்களுக்கு சித்திரை மாத ராசி பலன்கள் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமையில் மாதம் என்பது சித்திரை மாதம் என்பது பிறக்க இருக்கின்ற மாதங்களிலே கோச்சார ராசி என்பது துலாம் ராசியிலே நட்சத்திரம் சுவாதி ஒன்றாம் பாதத்திலும் லக்கணம் தனுசு லக்கணத்திலும் திதி என்பது கிருஷ்ணபட்ச பிரதம திதியிலும் கரணம் கௌளவ கரணம் யோகம் என்பது யோகம் யோகம் என்பது யோக தேவதை என்பது வருணனாக வலம் வந்து நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு மாதம். கும்பராசியை பொறுத்தவரையில் கும்பராசி என்பது கோவிலில் கலசம் காரபுருஷ தத்துவத்தின் பதினோராவது இடத்தில் இது ஒரு சிர ராசி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் மூலத்திரிகோணம் அடையக்கூடிய ஒரு ராசியாகவும் ஆண் ராசியாகவும் இருக்கின்ற இந்த ராசியிலே பிறந்த நேயர்களுக்காக சித்திரை மாதங்களிலே அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்றீர்கள் கொடுக்கின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. தலையில் இருந்த பாரம் குறைந்து விட்டது என்று சொல்கின்ற அளவுக்கு பாதசனியிலேயே சென்று கொண்டிருக்கின்ற பெரிய ஒரு செலவுகள் இல்லை என்றாலும் ஒரு சிறு பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட குடும்ப ஸ்தானம் வாக்குஸ்தானங்களிலே ஆனாலும் உங்களுக்கு பஞ்சமாதிபதி புதன் பகவான் இந்த மாதம் சித்திரை இருபத்தி மூணாம் தேதி வரையில் இருக்கின்றது மட்டுமல்லாது நாலு ஒன்பது கூடிய தாய் தகப்பன் என்று சொல்லக்கூடியவர் ஸ்தானாதிபதி தாயாகவும் தகப்பனாகவும் சுக்கிர பகவான் அமைய பெற்று உங்களுக்கு இருக்கின்ற அற்புதமான யோக பலன்களை இந்த சித்திரை மாதங்களிலே வடிவமைக்கப் போகின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. ராகு பகவான் ராகு பகவான் என்று சொல்லக்கூடியவர் தாத்தாவை பற்றி குறிக்கக்கூடியவரும் கேது என்று சொல்லக்கூடிய பாட்டியை பற்றி குறிக்கக்கூடியவர் இருந்தாலும் கூட கும்ப ராசிக்கு ராகு பகவான் இரண்டாம் இடத்தில் இருப்பது பெரிய ஒரு கெடுபலன் இல்லை. எதிர்பார்த்த நல்லதொரு பொருளாதாரத்தை கொடுக்கின்றது என்றாலும் கூட இங்கே கூட்டு கிரகங்களின் சேர்க்கை ராகுவும் சனியும் சுக்கிரன் புதன் என்று சொல்லக்கூடிய நாலு கிரகங்கள் கூட்டு கிரக சேர்க்கையிலேயே இருக்கின்றது. ஆகையால் பெரிய ஒரு மாற்றங்கள் இல்லை என்றாலும் கூட கஷ்டங்கள் நஷ்டங்கள் இல்லை என்று சொல்கின்ற அளவிற்கு இந்த சித்திரை மாதங்களிலே உங்களுக்கு இருக்கின்றது. அந்த வகையிலேயே உங்களுக்கு கும்பராசியை பொறுத்தவரையில் ஏழு குடவர் என்று சொல்லக்கூடியவர் சூரிய பகவான் கணவன் மனைவிகளை குறிக்கக்கூடிய கூட்டுத் தொழில் ஒன்று கொண்டு எதிர்த்தரப்பினரை பற்றி குறிக்கக்கூடிய ஒரு ராசி அதிபதி சிம்மாசனத்தின் அதிபதியே கும்பராசிக்கு கணவன் மனைவி மணவன் கணவனுக்கு மனைவி மனைவிக்கு கணவன் என்று சொல்லக்கூடிய கூட்டாளிகளையும் உறவினர்களையும் குறிக்கக்கூடிய சூரிய பகவான் சிம்மாசனத்தின் அதிபதி உங்களுக்கு மூன்றாம் இடத்திலிருந்து அவருடைய பார்வை உங்களுக்கு திரிகோணத்திலே விழுகின்றது என்பது ஆறாம் இடத்ததிபதியும் ஒன்று கண்டு சூரியனும் சந்திரனும் பார்வை பெற்று சுவாதி நட்சத்திரத்தில் இருந்து இந்த மாதம் பிறக்கின்றது என்பது சித்திரை மாதங்களிலே முயற்சி சாணத்திலே கும்பராசிக்கு ஏழாம் இடம் என்பது இருக்கின்றது. கணவன் மனைவிகளில் கூட்டாளிகள் அனைவர்களின் நண்பர்களின் உறவுகளின் அன்பு என்ப அன்பு என்பது ஆதரவு என்பது சிறுதூர பயணங்களிலே நல்லதொரு மாற்றத்தை நீ சித்திரைகளிலே நீங்கள் அடையப்பெறுகின்ற ஒரு மாதமாக பிறக்கப் போகின்றது. சித்திரை மாதங்களிலே இரண்டாம் இடத்திலே பஞ்சமாதிபதி அமையப்பட்டு எட்டாம் இடத்தை பார்க்கின்றதும் நாலு ஒன்பது கூட பாக்கியாதிபதி தாய் தகப்பன் சுக்கிர பகவான் கலத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய பெண்களை பற்றி குறிக்கக்கூடியவரும் எட்டாம் இடத்தை பார்க்க பார்க்கின்றதும் தொழில் வேலைகளுக்காக கஷ்டப்பட்டு பொருளாதாரத்தை ஈட்டக்கூடியவர்களுக்கும் இங்கே நாலாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய குழந்தைகளை பாதுகாப்பதற்காக பலதரப்பட்ட கஷ்ட நஷ்டங்களையும் இந்த கும்பராசியில் பிறந்தவர்கள் அனுபவித்திருப்பார்கள். அந்த வகையிலே இனி வருகின்ற நாட்களிலே இங்கே பாதசனியாக இருந்தாலும் சனி பகவான் ராகு பகவான் இங்கே ராசியிலே வரப்போகின்றது என்பது மே மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ராகு பகவான் உங்களுடைய ராசியை வந்தடைகின்றார். ஆனாலும் ராகு பகவான் இங்கே வருகின்ற ஒரு சில தடை தாமதங்கள் ராசியிலே இருக்கின்ற பொழுது, இங்கே ஜென்ம ராசியிலே ராகுவும் சந்திரனும் இருக்கின்ற பொழுது கொஞ்சம் தாய்மார்கள் விஷயங்களிலே கவனமாகவும் இருக்க வேண்டியது. ஆறாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவரும் நோய்களிலே ஒரு சில உபாதைகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பும் என்பதும் இனி கடந்த சித்திரைக்கு பிறகு உங்களுக்கு வைகாசி மாதங்களிலே இருக்கும். அந்த வகையிலே சித்திரை மாதங்களிலே நல்லதொரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போகின்ற ஒரு மாதம். ஏனென்றால் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடியது கேந்திர ஸ்தானாதிபதி உங்களுக்கு மூன்றாம் இடத்திலே மறைந்து திரிகோணத்தை பார்வை செய்கின்ற காரணத்தினாலே சிறிதுர பயணங்களிலே நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்றது. இளைய சகோதரி சகோதரிகளால் மூத்த சகோதர சகோதரிகளால் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. ஏனென்றால் பதினோராம் இடத்ததிபதி இரண்டாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் நாலாம் இடத்திலிருந்து உங்களுடைய பத்தாம் இடத்தை கும்பராசிக்கு பார்வை செய்கின்றது. தொழில்களிலே பெரிய தொழில்களிலே இருக்கின்ற நேர்களுக்கு நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்றது. ஆறாம் இடத்ததிபதியும் திரிகோணத்தில் இருக்கின்றது. தொழில் வேலைகளிலே இருக்கின்ற நேர்களுக்கும் நல்லதொரு மாற்றம் சித்திரை மாதங்களிலே முருகனின் உங்களுக்கு இரண்டு பதினொன்று யோகத்தை கொடுக்கக்கூடிய முருகப்பெருமான் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு நாலாம் இடத்தில் இருந்து பத்தாம் இடத்தையும் அவருடைய பார்வை குருவின் பார்வை என்பது உங்களுடைய பனிரெண்டாம் இடத்தையும் ஒன்பதாவது பார்வையாகவும் கிட்டத்தட்ட குரு பகவான் மிதுன ராசியை எட்டிவிட்ட காரணத்தினாலே குருவின் பார்வை என்பது உங்களுடைய ராசியே விழுகின்ற ஒரு மாதமாகவும் இந்த மாதங்களிலே அவர் மிதுன ராசியிலே இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கின்ற பார்வையும் நல்லதொரு மாற்றம். அது மட்டுமல்லாதது மிதுன ராசியில் இருந்து உங்களுடைய ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கின்ற ஒரு அற்புதமான ஆரோக்கியத்திலே நல்லதொரு மாற்றம் தகப்பனார்களால் உயர்ந்த கடல் கடந்து செல்லக்கூடிய நேர்களுக்கும் கும்பராசியில் பிறந்த நேர்களுக்கும் இந்த சித்திரை மாதங்களிலே கிடைக்கின்றது. தனவடு தன வாக்கு குடும்பஸ்தானம் எதிர்பாராத அதிர்ஷ்ட உயர்வுகளும் இங்கே கிடைக்க கிடைக்கப்பெறுகின்றது. பஞ்சமாதிபதி எட்டாம் இடத்ததிபதி இரண்டாம் இடத்தில் இருந்து உங்களுக்கு எட்டாம் இடத்தை பார்க்கின்றதுனால எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் இருக்கின்றது. ஆனாலும் சற்று கவனம் நிதானமாக பின்பற்ற வேண்டிய ஒரு அமைப்பு. ராகு பகவான் சனி பகவான் ராகு பகவான் இங்கே இருக்கின்றது என்பது போககாரகன். பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே கவனத்தையும் நிதானத்தையும் பின்பற்ற வேண்டிய ஒரு மாதமாக இருக்கின்றது. இந்த இங்கே ராகுவும் சுக்கிரனும் சேர்கின்றது. சனி பகவான் இருக்கின்ற காரணத்தினாலே குடும்ப வாக்குஸ்தானங்களிலே கவனம் நிதானத்தை பின்பற்ற வேண்டும். தேவையில்லாத வழக்குகளிலே சிக்கிக்கொள்ள வேண்டிய ஒரு வேலையாகவும் இருக்கின்றது. ஆகையால் போககாரகன் ராகு பகவானும் களத்திரக்காரகன் சுக்கிர பகவான் சனி பகவான் புதன் பகவான் நான்கு கிரகங்கள் என்பது இரண்டாம் இடத்தில் இருக்கின்றவர்கள் குடுக்கல் வாங்கல்களிலே ஒரு சில யோக அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இருந்தாலும் சற்று கவனத்தையும் நிதானமாகவும் இருக்க வேண்டும். புதன் பகவான் இருக்கின்ற பொழுது ஒரு சில குடுக்கல் வாங்கல்களிலே கோப குழப்பத்தையும் பெண்கள் சம்பந்தப்பட்ட தேவையில்லாத அபகரிப்புகளையும் ஏமாற்றத்தையும் சந்திக்கக்கூடிய மாதமும் இந்த மாதங்களிலே இருக்கின்றது. ஆகையால் கவனத்தையும் நிதானத்தையும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நேர்கள், குடும்ப உறுப்பினர் என்று சொல்லக்கூடியவர்கள் கவனமாக செல்லக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த மாதங்களிலே இருக்கின்றது. கும்பராசியை பொறுத்தவரையில் மூன்றாம் இடத்திலே ஏழாம் இடத்ததிபதி இருக்கின்ற பொழுது இளைய சகோதரர்களால் கணவன் மனைவிக்கு உதவக்கூடிய ஒரு அமைப்பு. ஏழாம் இடத்ததிபதி மூன்றாம் இடத்திலே இருக்கு. கும்ப ராசிக்கு சித்திரை மாதம் ராசி பலன்களிலே தனம் வாக்கு குடும்பஸ்தானம் பலமாக இருந்தாலும் குடுக்கல் வாங்கலிலே சற்று கவனமாக செல்லக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. மூன்றாம் இடத்துல ஏழாம் இடத்த அதிபதி இருக்கு. கணவன் மனைவிகளால் இளைய சகோதரால் நல்லதொரு மாற்றங்களும் உயர்வுகளும் அந்தஸ்து மதிப்பு மரியாதை கூடுகின்றது. கணவன் மனைவிகளால் கூட்டுத் தொழிலில் நல்லதொரு மாற்றமும் உங்களுக்கு கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக இருந்தாலும் கும்பராசிக்கு பத்தாம் இடத்ததிபதி ஆறாம் இடத்திலே நீச்சம் பெற்று அவர் பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது தொழில் வேலையிலே இருக்கின்றவர்கள் இந்த மாதத்தை பொறுத்தவரையில் சற்று கவனமாக செல்ல வேண்டிய ஒரு மாதமாக இருக்கின்றது. முயற்சி ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சகோதர காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பத்தாம் இடம் தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கின்றவர் ஆறாம் இடத்தில் நீசம் இருக்கின்றது என்பது ஆறு பத்து என்பது தொடர்பு கொண்டு தொழில் வேலைகளிலே இருக்கின்றவர்கள் ஒரு சில மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு மாதம் என்றாலும் குருவின் அனுக்கிரகம் பரிபூர்ணமாக இருக்கின்றதுனாலே அது ஒரு சில தடைகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே கோச்சார கிரகங்களின் சஞ்சாரம் என்பது இருக்கின்றது. அந்த வகையிலே கும்பராசியை பொறுத்தவரையில் முயற்சிக்கின்ற காரியங்கள் நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது என்றாலும் சூரிய பகவான் அங்கே இருக்கின்ற காரணத்தினாலே அவர் ஏழாம் இடத்ததிபதி சிம்மாசனத்தின் அதிபதி நவகிரகங்களுக்கு ஒளியை கொடுக்கக்கூடியவர் இருக்கின்ற காரணத்தினாலே அவருடைய பார்வையும் உங்களுக்கு திரிகோணத்திலே விழுகின்றது என்பதும் ஆறாம் இடத்ததிபதியும் சூரியனும் சந்திரனும் ஒன்று கொண்டு பார்வை பெறுகின்றது. இந்த மாதத்தை பொறுத்தவரையில் ஒரு சில தொழில் வேலைகளிலே தடை தாமதங்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு இந்த மாதத்திலே சித்திர மாதங்களிலே இருக்கின்றது. ஆனாலும் இரண்டு தனவாக்கு குடும்ப சாணாதிபதி ஆசை அபிலாஷைகளை பூர்த்தி செய்கின்ற புத்திரக்காரகன் தனக்காரகன் என்று சொல்கின்றவர் கேந்திர சாணங்களிலே பலம் பெற்று அடுத்தும் திரிகோணத்திலே பலம் பெறுகின்ற காரணத்தினாலே எந்த எந்த விதமான தடை தாமதங்கள் வந்தாலும் அது மலை போல வந்தாலும் கடல் போல சாதிக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு நல்லதொரு மாற்றத்தை இந்த மாதங்களிலே உங்களுக்கு கொடுக்கின்ற ஒரு சித்திரை என்பது மட்டுமல்லாதது, இந்த சித்திரை மாதங்களிலே முருகப்பெருமானின் காவடிகளிலே தரிசித்து இந்த சித்ரா பௌர்ணமியிலே தரிசிக்கின்ற நேர்களுக்கும் தரிசிக்காத நேர்களுக்கும் நல்லதொரு மாற்றங்கள் கிடைக்கின்றது என்றாலும் கிரகங்களின் நவக்கிரகங்களின் சஞ்சாரம் உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை இந்த சித்திர மாதங்களிலே கொடுக்கின்ற அமைப்புகளிலே சென்று கொண்டு இருக்கின்றது. அது மட்டுமல்லாதது சிம்மாசனத்தின் அதிபதி முயற்சி சாணத்திலிருந்து ஒன்பதாம் இடத்தை, கண்டிப்பாக ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடியது ஆரோக்கியம் பற்றி சொல்லக்கூடியது, அந்தஸ்து மதிப்பு மதிப்பு மரியாதை உயர்வுகளை சொல்லக்கூடியது. அவர் இரண்டாம் இடத்திலே இருந்து அவருடைய பார்வையும் எட்டாம் இடத்தை பார்க்கின்றது. அவர் கஷ்ட நஷ்டங்கள் என்னதான் வந்தாலும் அதிலே வெற்றி நடை போட போகின்ற ஒரு மாதம் என்பது கும்பராசிக்கு இந்த மாதமாக இருக்கின்றது. ஆகையால் சித்திரையிலே அற்புதமான பொன்னான உயர்வுகளையும் நல்லதொரு மாற்றங்களையும் கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது குருவின் அனுக்கிரகம் பத்தாம் இடத்திலே கிடைக்கின்ற காரணத்தினாலேயும் மூணு குடையவர் பத்து குடையவர் நீச்சமாக இருந்த ஆறாம் இடத்திலே இருக்கின்றது. வேலை தொழில்களில் ஒரு சில சட்ட சிக்கல்கள், ஏமாற்றங்கள், தடைகள், சின்ன சின்ன கிள்ளல் கீறல்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்புகள் உங்களுக்கு இருக்கின்றது. அதிலே மீறுகின்றதற்கும் அதிலே உயர்வுகளையும் தடை தாமதத்தை போக்குகின்ற ஒரு அமைப்பு குரு பகவானுடைய பார்வை பத்தாம் இடத்திலே விழுகின்றது. அது மட்டுமல்ல, குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய பனிரெண்டாம் இடத்தையும் பார்க்கின்றது. அதே சமயத்தில் குரு பகவான் ஐந்தாம் இடத்திலே நெருங்குகின்ற மிதுனத்தை எட்டுகின்ற ஒரு அமைப்புகளிலே இந்த சித்திரை மாதம் என்பது இருக்கின்றது. குரு பகவான் உச்சத்தை நோக்கி போகின்ற ஒரு அமைப்பு என்பது நல்லதொரு உயர்வுகளையும் தடை தாமதங்களிலே மீறுகின்ற தடை தாமதங்களிலே மாற்றத்தையும் நல்லதொரு உயர்வுகளின் நவகிரக நாயகர்களின் அற்புதங்கள் கும்பராசிக்கார நேயர்களுக்கு கொடுக்கின்ற ஒரு சித்திரை மாதமாக இருக்கின்றது. முருகனின் அருள் என்பது வெகு விமர்சையாக இந்த சூரிய பகவான் உச்சம் பெற்று இந்த சித்திரை சித்ரா பௌர்ணமி மாதம் கடைசியில் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று நடக்கவிருக்கின்றது. அந்த சித்திரை திருவிழாவிலே முருகனின் ஆசீர்வாதத்தை பெறுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.